திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அரைசனே அன்பர்க்கடியனேனுடையப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமைச்சுடரே திரை பெறாமன்னும் அமுதத்தொண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மே சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான் மறைச்செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. எல்லாம் அல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றம் சார்பாக நடைபெறுகின்ற சைவ பாட வகுப்பிலே நின்று சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அருகுருநாதருடைய திருவடியும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனமொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கின்ற அடியார்களுடைய திருவடிகள் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு நாம் நேற்றைய வகுப்பில் நமக்கு மூன்றாம் நூற்பா, நான்காம் நூற்பா, ஐந்தாம் நூற்பா ஆகிய மூன்று நூற்பாக்களை சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் நமக்கு இன்று ஆறாம் நூற்பாவை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆறாம் நூற்பா என்பது இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லுகிற நூற்பா. எனவே நான்காம் நூற்பாவில் ஆன்மாவின் இலக்கணம், ஐந்தாம் நூற்பாவில் பாசத்தின் இலக்கணம், ஆறாம் நூற்பா பதியின் இலக்கணத்தை சிந்திக்கக்கூடிய நூற்பா. அந்த வகையில் இந்த நூற்பாவானது இறைவனை பற்றி நமக்கு உணர்த்துகிறது. நாம் நேற்றைய வகுப்பில் உயிர்கள் அறிவித்தால் அறியக்கூடியவை, அவற்றுக்கு இறைவன் உதவி செய்கின்ற நிலையில் கருவிகளை கூட்டினால் மட்டும் போதாது, அதோடு அறிவித்தலும் அவன் செய்தாக வேண்டும். எனவே காட்டும் உபகாரத்தை செய்யவில்லை என்றால் உயிர்கள் காணாது. எது போல அப்படின்னு கேட்டால், ஆன்மா கண்ணை செலுத்தி காண்கிறது. ஆனால் அந்த கண் ஆன்மா காணத்தான் காண்கிறது. ஆன்மா அந்த கண்ணோடு ஒற்றித்து நிற்கவில்லை என்றால் காட்சி நிகழ்வதில்லை. அதுபோல இறைவனுடைய உதவி இல்லாமல் உயிர்கள் ஒன்றையும் அனுபவிக்க இயலாது என்பதைத்தான் எடுத்து காட்டியிருக்கிறார். இனி இறை இலக்கணத்தை நாம் பார்க்கலாம். ஆறாம் நூற்பா, பக்கம் 96. உணர்வுறு அசத்து எனின் உணராது இன்மையின் இரு திறன் அல்லது சிவசத்து ஆம் என இரண்டு வகையின் இசைக்கும் மண் உலகே. இந்த நூற்பால என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு நூற்பாவின் கருத்து சொல்ல வருகிறார். என் நுதலிற்றோ எனின் சத்தும் அசத்தும் வரை செய்து உணர்த்துதல் நுதலிற்று. எது நிலையான பொருள், எது அறிவான பொருள், எது நிலையில்லாத பொருள், எது நிலையற்ற பொருள் என்பதை வரையறை செய்கிறது இந்த நூற்பா என்பதுதான் நூற்பாவின் கருத்தாக இருக்கிறது. சத்தும் அசத்தும் வரை செய்து உணர்த்துதல் நுதலிற்று. அப்போ மூணு பொருள், பதி, பசு, பாசம். அதில் பதியாகிய செம்பொருள் எத்தகையது, பாசம் என்கிற பொருள் எத்தகையது, இந்த ரெண்டை தான் இந்த நூற்பால் எடுத்துக்கிட்டார். மூன்றாவதாக ஒரு செய்தி இருக்கிறது, எது? பசு. அதை பற்றிய செய்தி அடுத்த நூற்பால தான் நமக்கு சொல்ல போகிறார். எனவே இந்த நூற்பா இந்த ரெண்டையும் வரையறை செய்கிறது. சத்து இது, அசத்து இது. இப்படி இருந்தால் அதற்கு பெயர் சத்து, இப்படி இருந்தால் அதுக்கு பேர் அசத்து அப்படின்னு சொல்லணும். இதுதான் இலக்கண வரையறை. இதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஐந்தாம் நூற்பாவில் தமி என்ற முதல்வன். நமக்குள்ள அந்த நூற்பா சொல்லும் பொழுது விளம்பிய உள்ளத்து மெய்வாய் கண் மூக்கு அளந்து அறிந்து அறியா ஆங்கு அவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தம் கண்ட பசாசத்து அவையே. அங்கே சொல்லப்பட்ட தமி, அங்கே சொல்லும்போது அந்த தமி என்பது இறைவன் அப்படின்னு நம்ம அங்கே இறைவனுடைய கருணை அது அந்த இடத்துல மறைப்பு சக்தியாக நிற்கிறது என்று அந்த விளக்க உரை படிக்கும்போது கவனத்தில் கொண்டோம். அதை இங்கே நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதான் சொன்னார், ஐந்தாம் நூற்பாவில் தமி என்ற முதல்வன் அறியப்பெறும் பொருளோ அறியப்பெறாத பொருளோ அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. எனவே அறியப்பெறும் பொருளோ அறியப்பெறாத பொருளோ என்ற ஐயத்தை நீக்குவது இந்நூற்பா. இந்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்மால் காட்சியில் காணக்கூடியவரா காண முடியாதவரா? காணக்கூடியவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில இடர்பாடு இருக்கிறது. காண முடியாது என்று சொன்னீங்கனாலும் சில இடர்பாடு இருக்குது. அப்போ அவர் காணக்கூடியவராக காண முடியாதவர்னு எப்படிங்க வரையறை பண்ணுவது? அதுதான் நூற்பால சொல்ல போகிறார்.
எப்படி வரையறை பண்ணணும்னு சொல்ல போகிறார். நமக்கு சொல்லி தருகிறார் மெய்கண்ட தேவ நாயனார். பாருங்கள். எனவே இந்த ஐயத்தை, அதாவது அறியப்பெறும் பொருளோ அறியப்பெறாத பொருளோ என்ற ஐயத்தை நீக்குவது இந்நூற்பா. இந்த நூற்பாவை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இறைவன் அறியப்பெறும் பொருள் என்று அல்லது அறிய முடியாத பொருள் என்று என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். அதைத்தான் இந்த நூற்பா சொல்ல போகிறார். அடுத்து முதல் 5 நூற்பாக்களுள் கூறப்பெற்ற பதி, பசு, பாசங்கள் ஆகியவற்றில் சத்து பொருள் யாது? எதை சத்து என்று சொல்லலாம்? அதே சமயத்தில் அசத்து பொருள் என்று எதை சொல்லலாம்? எனவே மொத்தம் 3 பொருள் இருக்குது. இது சத்து, இது அசத்து அப்படின்னு வரையறை செய்வதற்கு இந்த நூற்பா தான் அதுக்கான இலக்கணம் சொல்லப்போகுது. எனவே என்பதனை இந்த நூற்பா உணர்த்துகிறது. இப்போ சத்துனா என்ன, அசத்துனா என்ன விளக்கம் தரார். சத்து என்றும் ஒரே தன்மையாய் மாறாமல் உள்ள பொருள். இதை அடிக்கோடு போட்டு வச்சுக்கணும். சத்துனா என்ன அப்படின்னு கேட்டால் என்றும் ஒரே தன்மையாய் மாறாமல் உள்ள பொருள் சத்து. அப்போ சத்து அப்படிங்கிற சொல்லி நமக்கு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இதுதான் பொருள். அதுக்கு என்றும் ஒரே தன்மையாய், இடத்துக்கு இடத்துக்கு தக்கவாறு, ஒவ்வொரு சூழலுக்கு தக்கவாறு மாறுவதல்ல, என்றைக்கும் அந்த பொருள் ஒரே தன்மையாக இருக்கும். அப்படி இருக்கிற பொருள் எதுவோ அதற்கு பெயர் தான் சத்து என்று பெயர். சரி, அசத்துனா என்ன? என்றும் ஒரே தன்மையாய் இல்லாமல், ஒரே, இதுக்கு நேர எதிர்பொருள். அது என்றும் ஒரே தன்மையாக இருக்கும், மாறாமல் இருக்கும். இது அப்படி இல்லை, என்றும் ஒரே தன்மையாய் இல்லாமல், அடுத்தது மாறுபடும் தன்மையுடைய பொருள் அசத்து. அப்போ சத்து அசத்து அப்படின்னா என்ன? மாறுகிற பொருள், மாறாத பொருள், நிலையான பொருள், நிலையில்லாத பொருள். அது நிலை என்பது என்ன? என்றும் ஒரே தன்மை. அதனால் நமக்கு நீங்கள் திருவாசகமே எடுத்துக்கொள்ளுங்களேன், அது தெரிந்த தொடர். வான்கட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மையன். இறைவனுக்கு இலக்கணம் சொல்கிறார். இங்கே இந்த இலக்கணம் எங்கே இருக்குது? தோத்திரத்தில் இருக்குது. இந்த மாதிரி இங்கே ஒவ்வொரு பாட்டையும் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த இலக்கணம் இவ்வாறு இருக்கிறது அப்படின்னா ஆம், ஏற்கனவே நம் பெருமக்களுடைய வாக்கில் இருக்கிறது. அதை நமக்கு மெய்கண்டார் அது இலக்கணமாக, ஏன்னா ஒன்றை நீங்கள் கருத்தில் கொள்ளணும், இலக்கியத்தில் இருந்து தான் இலக்கணம் பெறப்படுகிறது. இலக்கணத்தை வைத்து கொண்டு இலக்கியம் இயற்றப்படுவதில்லை. இலக்கணம் என்பது இலக்கியத்திலிருந்து பெறப்படுகிறது. அது மாதிரி தோத்திரமாகிய திருமுறைகளில் இருந்துதான் சித்தாந்த சாத்திரம் என்கிற இலக்கணம் பெறப்படுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே நமக்கு இவற்றுக்கெல்லாம் அடிப்படை நம் பெருமக்களுடைய அருள் வாக்குகளே என்பதை நினைவிற்கொள்ளணும். அப்போ இறைவனை சொல்லும்போது என்ன சொன்னார்? சலிப்பறியா தன்மைன்னு சொன்னார். சரி, உலகத்தை என்ன சொன்னார்? மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே. உலகம் எப்படிப்பட்டது? மாற்றமாம் வையகம், இது மாறிக்கிட்டே இருக்கும் ஐயா. அப்போ உலகத்தையும் மணிவாசகர் பதிவு செய்துட்டார், இறைவனையும் பதிவு செய்துட்டார். இறைவன் மாறாதவன் அப்படின்னு சொன்னார். ஆனால் உலகம் மாறுவது. அப்போ மாறாத பொருள் சத்து, மாறுகிற பொருள் அசத்து. இதான் இங்கே சொல்ல இந்த பற்றி படித்தோன்னே நமக்கு நம்ம நினைவில் வைத்து கொள்ளலாம். இதுக்கு மேலே விளக்கங்கள் பின்ன இருக்குது, நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இப்போ பாட்டு அந்த சூத்திரத்துக்கான உரை சொல்கிறார் பாருங்கள், பத உரை. உணர் உரு, உணர் உரு எனின், அந்த அசத்துங்கிற சொல்ல எடுத்துட்டார். உணர் உரு எனின் அசத்துன்னு வரிக்கணும், அதை கொண்டு கூட்டணும். உணர் உரு எனின் முதல்வன் நம் கருவி கரணங்களால் அறிய பெரும் பொருள் என்று கூறினால், உணர் உரு எனின் அப்படின்னு என்ன அசத்தாயிடும். ஏன்? மண்ணை பார்க்குறோம், நீரை பார்க்குறோம், நெருப்பை பார்க்குறோம், கட்டிடத்தை பார்க்குறோம், நம்மையே பார்க்குறோம், இப்படி நம்மளை தொட்டு பார்க்குறோம், இந்த டேபிளை தொட்டு பார்க்குறோம். இது ஒன்று ஒன்றா அப்படி நீங்கள் தொட்டு பார்த்தோ கேட்டோ கண்டோ இப்படி 5 பொறி வழியாக நீங்கள் எதை அறிகிறீர்களோ அது அழிந்து விடுகிறது. மறந்துடவே கூடாது. அதனால தான் நம்ம சிவப்பிரகாசத்தில் படித்தோம், ஆன்ம அறிவினால் அரிய பொருள் யாவும் அசத்தாதல் அரிதி. அதே தான் இங்கேயும் இருக்குது, அதே தான். அது கொஞ்சம் நீளமாக சொன்னார், ஆன்ம அறிவினால் அரிய பொருள் அசத்தாதல் அரிதி அப்படின்னு படித்தோம். இங்கே அப்படி இல்லை, உரு அப்படின்னு இது உணர் உரு அசத்து. நீ உணரப்படும் பொருள் என்று நீ சொல்வாயானால் உணர்கிற பொருள் நிலையில்லா பொருளாக, அடுத்தது அழியக்கூடிய பொருளாக ஆகிவிடும். எனவே கடவுளை நீ நிலம் நீர் நெருப்பு காற்று போல அறியலாம் என்று சொன்னால் அவன் அழியும் பொருளாகி விடுவான், நினைவில் வைத்துக்கொள். அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? அப்போ அவரை பார்க்கவே முடியாதா அப்படின்னா பார்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கலாமா அப்போ அப்படின்னு அடுத்த கேள்வி வந்துடும். பார்க்கவே முடியாதுன்னு சொன்னால் அந்த பொருளால் நமக்கு எந்த பயனும் இல்லை. அப்படி ஒரு பொருள் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் நமக்கு என்ன? உனக்கு அறியவே முடியாது, எட்டவே எட்டாது அப்படின்னா அது இருக்கட்டும் அங்கேயே. ஏன்? அதான் எனக்கு எட்டாது இல்லை. எனக்கு எட்டாத பொருள் எவ்வளோ தூரம் தானுங்க, தலைக்கு மேலே இருந்தால் என்ன, ஆகாயத்தை கடந்து எனக்கு அது அது நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டீங்க, எட்டாதுன்னு சொல்லிட்டீங்க, காண முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அது இருந்தால் என்ன, இல்லைன்னு நமக்கு என்னங்க, ஆகிற வேலையை பார்ப்போன்னு போயிடுவோமா இல்லையா?
அப்போ உலகப் பொருள் போல அறியப்படும் பொருள் என்றால் ஒரு பிழை இருக்குது, ஏன் அழிஞ்சு போயிடும். கிடைக்கவே மாட்டார்னு சொன்னீங்கன்னா இல்லாத பொருளாக போயிடும். இப்போ இந்த சாமி இருக்குதா இல்லையா ஐயா, அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டால் அதைத்தான் சொல்ல வரார் இந்த நூற்பால். பாருங்கள். எனவே அசத்து அப்படின்னு என்ன? ஆன்மாவால் அறியப்பெறும் உலகப் பொருள்கள் எல்லாம் தோன்றி நின்று அழிவது போல் முதல்வனும் தோன்றி நின்று அழியும் அசத்தாகி விடுவான். நீங்கள் பாருங்கள், அங்கே இருக்கிற மூணே மூணு சொல்லு, உணர் ஒரு அசத்து அப்படின்னா, அப்படின்னு சொன்னீங்கன்னா எனின், இதுக்கு விளக்கம் தராரு. முதல்வன் கருவிகரணங்களால் அறியப்பெறும் பொருள் என்று கூறினால் ஆன்மாவால் அறியப்பெறும் உலகப் பொருள்கள் எல்லாம் தோன்றி நின்று அழிவது போல் முதல்வனும் தோன்றி நின்று அழியும் அசத்தாகி விடுவான். இதுதான் உரை. அதுக்கு அந்த நாலு சொல்லுக்கு இவ்வளோ நீளமான உரை. சரி, அதுக்கு அடுத்து அப்போ நான் வச்சுக்குவோமே அவன் அசத்து அப்படின்னு. அப்போ அடுத்த கேள்வி வந்துட்டார், உணராது. அப்போ இறைவன் என்பவன் உணராதவன் அப்படின்னு சொல்லிடலாமா? அறிய முடியாதவன் என்று வச்சுக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சொல்றார், உணராதவன் அப்படின்னா என்ன அப்படிங்கிற முதல்வன் இவ்வாறு அசத்தாயின்னு சொன்னீங்க. சரி, உணராது எனின், உணர் உரு எனின் அசத்தாயிடும். உணராது எனின், அதுக்கு விளக்கம் சொல்றார் பாருங்க. உணராது எனின் முதல்வன் ஆன்மாவால் அறியப்பெறாத பொருள் என்று கூறினால் என்ன? இன்மையின் அறியப்பெறாத பொருள் முயல் கொம்பு போல், முயல் கொம்பு போல் இல் பொருள் ஆகலின் முதல்வனும் அவ்வாறு இல் பொருள் ஆகிவிடுவான். அது என்ன இல் பொருள்? இதுக்கு இந்த ஓமை சொல்லும்போது இல்லாத ஒரு பொருளை ஓமை சொல்வது. ஆகாய தாமரை, ஆகாயம் இருக்குது, தாமரை இருக்குது. ஆகாயத்தில் தாமரை இருக்குதா என்ன? இல்லை. முயல் இருக்கிறது, கொம்பு இருக்குது, ஆனால் முயல் கொம்பு இல்லை. நீங்கள் காளை மாட்டுக்கு கொம்பு சொல்லலாம், மான் கொம்பு சொல்லலாம், எந்தெந்த விலங்குக்கெல்லாம் கொம்பு இருக்குதோ நீங்கள் கொம்புன்னு தனியாக காட்டலாம். இதெல்லாம் கொம்புங்க, இது கொம்பின் வகைன்னு சொல்லலாம். ஆனால் முயலை காட்டி இதுக்கு கொம்பு உண்டு, எப்போ பார்த்துக்கிட்டே இருங்க வரும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? அது வாழ்கிற காலம் வரைக்கும் பார்த்தோம், ஒரு நாள் பொசுக்குன்னு போயிடுச்சு, எங்கேயா கொம்பையே காணோன்னு, அடாடா வரும் தானுங்க நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ இல் பொருள் உவமைன்னு அதுக்கு பேருங்க, இல்லாத ஒரு பொருள். ஆகாயத்தில் தாமரை வரும் பாரு, ஆகாயத்தில் தாமரை வரும் பாருன்னா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆகாயத்தை தான் பார்க்கலாம், தாமரை பார்க்க முடியாது. இப்போ ஆகாய தாமரை இல் பொருள், முயல் கொம்பு இல் பொருள்.
மணல் கயிறு, மணல் இருக்குது, கயிறு இருக்குது. மணலில் கயிறு இருக்குதா என்ன? இல்லை. சினிமா படம் வேணா இருக்குது, நமக்கு என்ன இல்லை? மணல் கயிறு என்கிற பொருள் இல்லை. அப்போ இது இல் பொருள். இப்படிப்பட்ட உவமை இருக்கிறது. அப்போ இறைவனை உலகப் பொருள் போல காணலாம் என்று சொன்னால் அது அழிவுகிற பொருளாக போய்விடும். சரி, காணவே முடியாதுன்னு சொன்னீங்கன்னா முயல் கொம்பு போல இல் பொருளாயிடும். இப்போ முதல்வன் அழியும் பொருளா அழியா பொருளா? அதாவது காண முடியாத பொருளா காணக்கூடிய பொருளா? இது கேள்வி. அடுத்து சொல்ல பாருங்க, இது நிறுத்திட்டார். முதல் வரியோடு இந்த கேள்வியை நிறுத்தினவர் விடை சொல்ல வர்றார். இருதிறன் அல்லது, இந்த ரெண்டும் இல்லப்பா. எது? உலகப் பொருள் போல ஆன்ம அறிவினால் காணப்படும் பொருளும் அல்ல, உணரவே முடியாத முயல் கொம்பும் அல்ல. இருதிறன் அல்லது அப்படின்னு இந்த ரெண்டும் அல்ல. பிறகு என்ன? சிவசத்து ஆம். சிவம் சத்து ஆம். எப்படி அந்த விளக்கை எப்படி கொடுக்குற பாருங்க. அப்படி அந்த கீழே அப்படியே பாருங்க. இது ரெண்டும் இல்லைன்னு சொன்னால் இரு திறன் அல்லது, இவ்விரு திறனும் அல்லன். அதாவது உலகப் பொருள் போல் அறியப்பெறும் பொருளும் அல்லன், அறியப்பெறாத பொருளும் அல்லன். சரி, அப்போ யாரு? இரண்டு வகையின். அது என்னய்யா இரண்டு வகையின் அப்படின்னா ரெண்டு வகையின். அதுக்கு விளக்க சொல்றார், பசு ஞானத்தாலும் பாச ஞானத்தால். ஏன்? ஆன்மாவுக்கு கருவி வழியாக வருகிற அறிவு, அதுக்கு பேர் பாச அறிவுன்னு பேர். தன்னுள் நின்று தான் கடவுள் என்று காணுகிற அறிவு பசு அறிவு. இதை நீங்கள் சித்தியார் படித்தா தான் தெரியும். எனவே கருவி வழியாக பெறுகிற அறிவு பாச அறிவு. நாம் அறிவதெல்லாம் அப்படித்தான். ஒன்று கண்ணில் பார்த்து அறிஞ்சிருப்போம், கேட்டறிஞ்சிருப்போம், சுவைத்தறிஞ்சிருப்போம், இப்படித்தான் அறிஞ்சிருப்போம். ஏன்னா அறிவதற்கென்று நமக்கு 5 கருவி: மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்தின் வழியாக அறிந்த நிலையில் 5 அறிவால் பெற்ற அறிவு பாச அறிவு. சரி, அப்போ இந்த அஞ்சையும் விட்டுட்டு அப்படியே இப்படி கண்ணை மூடி உட்கார்ந்து, நான் இந்த அஞ்சையும் வச்சு பார்த்தா தானே பாசம்னு சொல்கிறீங்க, நான் ஆழ்ந்து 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 போய் நான் யாருன்னு காண போகிறேன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. எது? நானே கடவுள்னு வந்தாங்க. நானே கடவுள் என்று கருதுவது பசு அறிவு.
இதுதான் சித்தாந்தம் முடிந்த முடிவாக சொல்லுகிறது. ஆனால் பலரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது அவங்க பாடு. நமக்கு இதுதான் தெளிந்த செய்தி. உயிர் தன்னை கடவுள் என்று கருதுவது, தானே பிரம்மம் என்று கருதுவது பசு ஞானம். அந்த ஞானம் இந்த ரெண்டும் இல்லை. அதான் சொல்றார்.